எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்துட்டு ஜூட் ப்ராடக்ட்ஸ் மேக்கிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பதிமூணு நாள். பதிமூணு நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடியது வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்சிட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ கனரா பேங்க்கோட அஃபீஷியல் லோகோவுமே அடுத்தது கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். மினிமம் எவ்வளோ படிச்சிருக்கணும்னா எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அடுத்தது இந்த கோர்ஸ் வந்து எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் இருக்கக்கூடிய அவங்க வீட்டில் வந்து யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போகணும், அதுவும் இல்லைன்னா மகளிர் சங்கத்தில் இருக்கணும், அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு கிராமப்புறத்தில் இருக்கவங்கன்னா வறுமை கோட்டுக்குள்ளே இருக்கணும். இந்த மூணு கண்டிஷன்ஸும் அப்ளிகபிளாக இருந்தால் யார் வேணாலும் இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இது மூணில் ஏதோ ஒன்றாவது இருக்கணும். ஒன்றா உங்கள் வீட்டில் யாராவது மகளிர் சங்கத்தில் இருக்கணும், இல்லைன்னா நூறு நாள் வேலை திட்டம் போகணும், இல்லைன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இல்லை இன்வால்வ் ஆகிக்கிறனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்சிட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம், ஈரோடு. ஈரோடு கொல்லம்பாளையத்தில் இருக்கக்கூடிய ஆஷ்ரம் ஸ்கூலில் தான் இருக்குது. ஆஷ்ரம் ஸ்கூலில் பிளாக் நம்பர் டூவில் இருக்குது. கொல்லம்பாளையம் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு யாரை கேட்டிங்கனாலுமே சொல்லுவாங்க. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும் நேரில் போகிறப்ப அப்படின்னா ஆதார் கார்டோட xerox, ration card xerox, voter I D இருந்தால் ஓட்டர் ஐடியோட ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக் இருந்தால் அதனுடைய account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்து கொடுத்துக்கோங்க. அடுத்தது உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு ஆறு, கடைசியாக என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி, இதெல்லாம் நேரில் போகிறப்ப கொண்டு போய் கொடுக்கணும். அடுத்தது வந்துட்டு இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கும் நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த அஃபீஷியல் நம்பர்ஸ்க்கும் நீங்கள் கால் பண்ணி உங்களோட டவுட் எல்லாமே கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது கோர்ஸ் கற்றுக்கணும் அப்படின்னாலும் கால் பண்ணி எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் எப்படி எப்படியெல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. தொழில் அமைக்கிறதுக்குண்டான மானிய கடன்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் நடத்துவாங்க. அந்த மானிய கடன்களை நம்ம எப்படி எப்படியெல்லாம் வாங்கலாம் நம்ம கல்விக்கு தகுதிக்கு ஏற்ப அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. மானிய கடனுக்குண்டான உதவியுமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.